ஆசிரியர் திருமண்டல மக்கள்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம், நடுநிலையாளர்கள், நல்ல நிர்வாகம், நல்லபடியாக நமது திருமண்டலம் வர வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஜெபியுங்கள். தயவு செய்து ஜெபியுங்கள். ஏன்னா இந்த நிறைய ப்ராசஸ் இதுல இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த தேர்தல் அனௌன்ஸ் பண்ணோடனே ஆண்டவர் எனக்கு இந்த வேதத்திலிருந்து ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். சமஸ்த இஸ்ரவேலரையும் பாத்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, வழி நடத்தி வருகிறார். அப்ப என்ன பண்றாங்க மக்கள் வந்து எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொடுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, கேட்கறாங்க. அப்போ சாமுவேல் என்ன பண்றாரு, ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவர் இந்த மக்கள் இப்படி கேட்கறாங்கன்னு செஞ்சிரு, மக்கள் என்ன கேட்கறாங்களோ அதை செஞ்சிரு சொல்லி என்ன பண்றாரு சொல்றாரு. அப்ப யாரை வந்து நான் ஏற்படுத்துன்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, சவுல என்ன பண்றாரு காட்டுறாரு. சவுல என்ன பண்றாரு, சாமுவேல் வந்து இஸ்ரவேலர்கள் மேல என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றாரு. ஆனால் சவுல் முதல்ல நல்லா தான் இருக்கான். அதற்கு பிறகு ஒரு மேட்டுமையான எண்ணம், ஒரு தற்பெருமை, ஒரு வைராக்கியம், ஒரு இருமாப்பு, கர்வம் வந்த உடனே பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்றான், விலகி போறான். ஆண்டவரால் ஏவப்பட்ட ஆவி அவனுக்குள்ள வந்து சொல்லுவாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த அபிஷேகத்தை இழந்து போறான். அதற்கு பிறகு பரிதாபமான நிலைமை, அவனுடைய நிலைமை முடிவு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சோ அது போலதான் இங்கேயும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ராஜாக்களாக வந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில தள்ளப்பட்டு போனாங்க. அதுதான் உண்மை. இப்பொழுதும் பாத்தீங்கன்னா திரும்ப நம்ம என்ன பண்றோம், இல்ல இல்ல எங்க நிர்வாகத்தை நாங்க தான் பார்ப்போம், எங்களுக்கு ஒரு ராஜாவை போன்ற ஒரு லைஃப் செக்ரட்டரி வேணும்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். நான் இப்பொழுது சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, இது ஆண்டவருடைய ஏவுதலின்படி சொல்கிறேன். சவுல் தள்ளப்பட்டு போனான். அதற்கு பிறகு தாவீது வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய கைகளில் வந்து இரத்தக்கரை படிந்திருந்தது. அதனால பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணல, அங்கேயும் பாத்தீங்கன்னா தாவீதுடைய காலகட்டங்களிலும் இஸ்ரவேலருக்கு பெரிய போராட்டங்கள், போர்கள். அதற்கு பிறகு அவனுடைய குமாரன் சாலமோன் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அமைதியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தார்கள் மக்கள், எங்கும் யுத்தங்கள் எதுவுமே கிடையாது. சோ அது போன்ற சாலமோனை போன்ற ஒரு ஞானமுள்ள ஒரு மனிதன் நமக்கு இப்ப வேணும். சோ அதற்காக ஜெபியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு தருவார். அப்படி இருந்தால் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அந்த ஞானமுள்ள ஒரு மனிதன் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை நிர்வகிப்பார். கல்வி நிலையங்கள், ஆலயங்கள், அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எனவே சவுல் தள்ளப்பட்டார். சாலமோன் காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக இருந்தது போல ஒரு சாலமோனை போன்ற ஒரு மனிதனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க ஆண்டவரிடத்தில் ஜெபியுங்கள். அடுத்தது நான் சொன்ன மாதிரி இந்த 27ஆம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலை பற்றிய அந்த அறிவிப்புகள்லாம் அறிவிக்கப்படும் சொல்றாங்க. ஒரு வாரம்.